ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுடைய DeepuHarry. இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோன்னா, ஒரு எக்ஸாமோட பற்றி ஒரு விழிப்புணர்வு தான். ஏன்னா இப்போ நமக்கு குவார்ட்டர்லி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அது வந்து இந்த video வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த video பதிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா, நம்ம வந்து காலையில் ரொம்ப அவசர அவசரமாக படி படின்னு சொல்லி ரொம்ப பசங்களை ப்ரெஷர் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அந்த மாதிரி யாரும் காலையில் செய்யாதீங்க. நைட்டு வரைக்கும் படிச்சிருக்கானா ஓகே, காலையில் எழுந்து அவங்க படித்ததை திருப்பி ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணால் மட்டும் போதும். அப்படி இல்லையா காலையில் ரொம்ப அவங்கள ஃப்ரெஷ்ஷாக பா கொஷின் பேப்பர் இப்படி தான்ப்பா வரும், ரோம லெட்டர் நம்பர் ஒனில் ஃபில்லிங் the blanks வரும், டூவில் சூஸ் the correct answer வரும், த்ரீயில் மேட்ச் the following வரும், அப்புறம் டூ மார்க் கொஸ்டின் வரும், அதுக்கப்புறம் த்ரீ மார்க் கொஸ்டின் வரும், அதுக்கப்புறம் ஃபோர் மார்க் கொஸ்டின் வரும். கொஸ்டினை ரோம லெட்டரை ஒன்றுக்கு நாலு வாட்டி படிங்க. அஞ்சு கொஸ்டின் கொடுத்துட்டு எனி த்ரீன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்க அந்த கொஸ்டினில் ரோம் லெட்டருக்கு கொடுத்துருக்க நம்பரை கண்டிப்பாக ஒழுங்காக படிக்கிறதே இல்லை. அஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பசங்க டக்குன்னு அஞ்சுமே எழுதிடுவாங்க. பக்கத்தில் இருக்க மார்க்கை கண்டிப்பாக பார்க்கணும். அஞ்சு கொடுத்துட்டு எனி த்ரீன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ த்ரீ மார்க்ஸ் சம் எனி த்ரீனா த்ரீ இன்ட்டு த்ரீ ஒன்பது மார்க் கொஸ்டினுக்கு பசங்க அஞ்சு கொஸ்டினுமே ஆன்சர் அட்டன் பண்ணுவாங்க. அதனால் தயவு செஞ்சு பசங்களை ரோம லெட்டரை படித்து பார்க்க சொல்லுங்கள். அப்புறம் ஒரு சில இதில் கொடுக்க மாட்டாங்க, அஞ்சுமே அப்படியே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு ரோம லெட்டரை ஒழுங்காக படிக்க சொல்லணும். ரோம் லெட்டரை படிச்சுட்டு பக்கத்தில் இருக்க மார்க்கை பார்க்கணும். அந்த கொஸ்டின் வந்து டூ மார்க் கொஸ்டின் அப்படின்னு சொல்லியிருந்ததுன்னா நம்ம வந்து அதை கொஞ்சம் ப்ரீஃபாக படிச்சிருப்போம். அந்த ப்ரீஃப் கொஸ்டினுக்கு டூ மார்க் கொஸ்டின் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா நம்ம அதை உட்காந்து அவ்வளோ ஃபுல்லாக எழுதணும்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன பாயிண்ட் கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டின்லேருந்து முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். ஏன்னா பெரிய பெரிய கொஸ்டினுக்குலாம் டூ மார்க் கொஸ்டினில் கேட்குறப்ப அவ்வளோ பெருசு எழுதணும்னு அவசியம் கிடையாது. முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் ஷார்ட் பண்ணி எழுதலாம். இதுவே three mark question four mark question அதை அப்படியே ஃபுல்லாக எழுதிடலாம். ஒன் மார்க் கொஸ்டினில் கூட பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா ஒன் லைன் ஆன்சர்னு சொல்லி கேட்பாங்க. இதை ஏன் நம்ம பண்ணுறோம், ஏன் அந்த மாதிரி அவுட்டோரில் போய் விளாட்றோன்னு கேட்குறப்ப அவுட்டோர் கேம்னா கிரிக்கெட் விளாடுவோம் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் போதும். அதுக்கும் ஆயிரத்தெட்டு ரீசன் இருக்கும். அந்த ரீசனையும் ஃபுல்லாக எழுதி வச்சுட்டு வராங்க. நம்ம வீட்டில் அதை பண்ணுறதுனால தான் இது உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும்னு சொல்லி கொடுக்குறேன். காலையில் பசங்கக்கிட்ட உட்காந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை உட்கார வச்சு ஒரு ரஃப் பேப்பரில் எடுத்து ஒன் டூ த்ரீன்னு லைனாக போட்டு இது மாதிரி எழுதி காட்டுங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு லைன் விடுங்க, ஒரு ஒரு ரோம லெட்டருக்கும் நடுவில் ஒரு லைன் விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தெரியாத கொஸ்டினை உட்காந்துட்டு ரொம்ப நேரம் யோசிக்காதீங்க. அதை கொஸ்டின் பேப்பரில் அதை சர்க்கிள் பண்ணிவிடுங்க அந்த ஆன்சர் தெரியலனா. இப்போ நம்ம லைனாக எழுதிட்டே வரோம். செவன்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனா செவனுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு லைன் இடம் விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் எயிட்டுன்னு போட்டு எழுத போயிடணும். அதுக்கு கேப் விடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா கடைசியாக நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது நமக்கு டைம் இருக்கும். அப்போ நம்ம பேப்பர் எடுத்து திருப்பி பார்க்குறப்ப அந்த கொஸ்டின் நமக்கு விட்டுருக்கோன்றது ஒரு ரீகால் ஆகும். டக்குன்னு யோசித்து பார்க்கலாம். அது நமக்கு ஃபுல்லாக தெரியலனாலும் ஏதோ படித்தது ஒன்று ரெண்டு லைனாவது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதை நம்ம எழுதுனா கூட அட்லீஸ்ட் ஒரு மார்க்காவது கிடைக்கும். இந்த video வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. எதுக்குன்னா, இப்போ லாஸ்ட்டாக எங்களுக்கு பிடி ஒன் எக்ஸாம் நடந்தது. அதில் வந்து என்னுடைய சின்ன பையனுக்கு அந்த நேம் the following சொல்லிட்டு ஒரு நாலு மார்க் இருக்கும். அது அவனுக்கு ஃபுல்லாகவே தெரியும். அவன் எழுதுகிற ப்ரெஷரில் கட கட கடன்னு எழுதுகிறப்ப அந்த நாலுமே அவன் பார்க்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். வீட்டுக்கு வந்து சொல்கிறான், இது நாங்கள் பார்க்கவே இல்லை, இது எனக்கு எழுதுனேன்னா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். ஃபார்ட்டிக்கு அவன் தேர்ட்டி ஒன் அண்ட் ஆஃப் வாங்கியிருந்தான். அந்த நாலு அவனுக்கு தெரியும். அதை எழுதியிருந்தான்னா கண்டிப்பாக தேர்ட்டி ஃபைவ் அண்ட் ஆஃப் கிடச்சிருந்துருக்கும். நம்ம ஃபார்ட்டி எயிட்டிக்கு கன்வெர்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம ஒரு செவன்ட்டிக்கு ரீச் ஆயிருந்திருப்போம் இந்த தேர்ட்டி ஃபைவ் அண்ட் ஆஃப்னு பார்க்குறப்ப. அதனால் அது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இன்டர்னல் மார்க் டுவெண்ட்டியில் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் போட்டுருவாங்க. அப்போ நைன்ட்டி தொட்டிருக்கும். என்னடா இது ஒரு எயிட்டி ஃபைவ் ஆகி போச்சு, நல்லா படிக்கிறதுனால அந்த அஞ்சு மார்க்கோட கஷ்டம் என்னன்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மெயினாக போட்டிருக்கேன். காலையில் பசங்களை உட்கார வச்சு கொஷின் பேப்பர் இப்படி தான் வரும். ஏன்னா கண்டிப்பாக ஸ்கூலில் exam question paper, model question paper, போன வருஷம் கொஷின் பேப்பர்னு சொல்லிட்டு கம்பல்சரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கி பிள்ளைங்களுக்கு ரோம லெட்டர் பிரகாரம் இப்படி தான்ப்பா வரும். ஃபஸ்ட்டு வந்து ஃபில் இன் the blanks வரும், சூஸ் the correct answer வரும். இதில் வந்து நம்ம எதை ஃபஸ்ட்டு எழுதணும், எது அதிகமாக டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ தமிழ் எடுத்திங்கன்னா கட்டுரை, லெட்டர்லாம் வந்து கொஞ்சம் நடுவுலேயே கேட்பாங்க. அதை உட்காந்துட்டு பசங்க ப்ரீஃபாக எழுதுகிறப்ப என்ன ஆகுதுன்னா டைம் ஆகிடுது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், எதை எதை ஃபஸ்ட்டு எழுதணும்னு சொல்லி தரணும். ஒன் மார்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு கட கட கடன்னு எழுத வச்சுருங்க. Two mark, three mark, four mark, five மார்க்லாம் எழுதிட்டு லாஸ்ட்டாக லெட்டரு, கட்டுரை, துணைப்பாடம் இதெல்லாம் எழுத சொல்லுங்கள். அது எல்லாமே எட்டு மார்க்கு ஆறு மார்க்குன்னு தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு பத்தி பத்தியாக எழுதினாலும் நாலு அஞ்சு மார்க்கை தாண்டாது. இப்போ எட்டு மார்க்கு கேட்டிருக்காங்க, பசங்க எழுதியிருக்காங்கனாலும் புக்கில் இருக்க மாதிரி ஃபுல்லாக எழுத மாட்டாங்க, அவங்களே ஷார்ட் பண்ணி தான் எழுதுவாங்க. அப்போ நமக்கு என்ன மார்க்கு கிடைக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு மார்க், நாலு மார்க், அஞ்சு மார்க் தான் கிடைக்கும். அதை அங்கே உட்காந்து அரை மணி நேரம் எழுதுனாங்கன்னு வச்சுங்களேன், பேக் சைடில் தான் நமக்கு two mark, three mark, five மார்க்லாம் இருக்கும். அப்படியே டோட்டலாக முப்பத்தஞ்சு மார்க்கும் போயிடும். இந்த எட்டு மார்க்குக்காக நம்ம உட்காந்து கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருந்தோம்னா அடுத்த பேஜில் இருக்க முப்பத்தஞ்சு மார்க்கை நம்மளால் அட்டன் பண்ணவே முடியாமல் போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம எதை எழுதணும், ஃபஸ்ட்டு இந்த ரோம் லெட்டர் எழுது, இதை முடிச்சிட்டேன்னா அப்புறம் கிராமர் எழுது, இதை முடிச்சிட்டேன்னா அப்புறம் கொஷின் ஆன்சர் எழுது, அதை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் லெட்டர் ரைட்டிங் எழுதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் லைனாக உட்காந்து பசங்களை கைட் பண்ணணும். அப்படி நம்ம கைட் பண்ணோன்னா கண்டிப்பாக எதை எதை ஃபஸ்ட்டு எழுதுனா நம்மளால் டைம் சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக வாட்ச் கொடுத்து அனுப்புங்க. இப்போ லெட்டர்னு எடுத்துட்டால் கால் ஹவரில் முடிச்சாகணும், கட்டுரைன்னு எடுத்தால் கால் ஹவரில் முடிச்சாகணும். இந்த மாதிரி நீங்கள் டைமிங்கை ஃபாலோ பண்ணி அவங்க ஆன்சர் எழுதுனாங்கன்னா ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். லெட்டரை உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம், கட்டுரை உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம், துணை பாடம் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம்னு எழுதுனா ஒன்றரை மணி நேரம் ஆயிடுது. ரெண்டு மணி நேரம் எக்ஸாமில் ஒன்றரை மணி நேரம், மூணுமே எட்டு எட்டு மார்க்குன்னு கேட்குறாங்கன்னா இருபத்தி நாலு மணி மார்க்குக்கு ஒன்றரை மணி நேரம் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்புறம் பின்னாடி இருக்க மிச்சம் ஒரு அறுபது மார்க்கை யார் எப்படி எழுதுவாங்க? அதுக்காக தான் எதை ஃபஸ்ட்டு எழுதணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லித்தாங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பசங்களுக்கு காலையில் நீங்கள் எழுந்து உட்காந்து இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போனதும் கொஷின் பேப்பரை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகாமல் அழகாக ரோம் லெட்டர் போட்டு எழுதுவாங்க. இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால பசங்க கண்டிப்பாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அவங்கள நீங்கள் காலையில் எழுப்பி இதெல்லாம் சொல்லி கொடுத்து எக்ஸாம் அப்போ அனுப்புனீங்கன்னா நல்லா படிப்பாங்க. ஓகேவா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பசங்களுக்கு. எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பாக காலையில் இதை செய்யுங்க. ஓகேவா? ஓகே, பாய். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்களுடைய DeepuHarry.